அமீர் பேட்டி கொடுத்ததில் விஜய் அவர்களுக்கு அறிவுரை பயங்கரமாக வழங்கியிருக்காரு. ஏன் இவருக்கு அறிவுரை கொடுத்த கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அண்ணன் வந்து யாருன்றது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். ஏன்னா இந்த போதைப் பொருள் இதில் வந்துட்டு அண்ணன் வந்து ரொம்ப உலக அளவில் ஃபேமஸ் ஆனார். அப்போ கதறின கதறெல்லாம் நம்ம யோசித்து பார்த்துருந்தோம்னா தெரியும், நீ ஏன் அவ்வளோ சீக்கிரம் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ திமுகவுக்கு முட்டு கொடுத்தது, ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்து, இப்போ உதயநிதிக்கும் முட்டு கொடுக்குறீங்க. வாங்க உங்களுக்கு பார்த்துருவோம் நம்ம இந்த காணொலியில். ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. இன்றைக்கி திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க, கேட்டுக்கணும் நீங்கள். அவர் இயக்குனர்னால் இயக்குனர் தான். என்ன அவர் அமீர் வந்து பேட்டி கொடுத்துருக்கார். யாரை பற்றினாக்கா தவெக தலைவர் விஜய் அவர்களை பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். பயங்கரமான பேட்டியாக இருக்கும். எவ்வளோ பெரிய முட்டுன்றதை மட்டும் பாருங்கள். அவர் பேட்டி கொடுத்ததுலேருந்து எடுத்து நம்ம அவருக்கு சொல்கிற கருத்துக்களுக்கு அப்பைக்கப்பையே ஒரு பதிலை ஒன்று தயார் பண்ணுவோம். முதல் அவர் பேசுகிறது என்னன்னு கேட்போம். அந்த ஒவ்வொரு கே பதிலுக்கும் நம்ம ஒரு பதில் ரெடியாக வச்சுருக்கோம். வாங்க அதை முதல் கேட்டுக்குவோம்.
மொத்தத்தில் இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு பெரும்பான்மை கூட்டத்தை சேர்க்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை, அவருக்கும் தெளிவான பார்வை இல்லை. அதை சரி செஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு வேலை இல்லை, அவங்கவுங்க நம்ம வேலையை பார்க்கலாம்.
அதாவது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய கூட்டம் கூடுதுங்கிறத ஒத்துக்கிறாரு. பெரும்பான்மையானது மக்கள் எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவங்களும் கூடுறாங்கன்றதில் வந்துட்டு அவரே ஒத்துக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு வழிகாட்டுதல் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். எப்பயுமே ஒரு கட்சியை தொடங்கின உடனே அதில் எல்லாருமே நம்பியும் வர மாட்டாங்க. என்ன த யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு போடுறதுன்றதெல்லாம் ஒரு கதை இருக்குது, கணக்கு இருக்குது. அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஆளுங்க வந்து எல்லாம் சேர்ந்துருவாங்க. அது அது நடக்கும். அண்ணன் வந்து இது வரைக்கும் எத்தனை கட்சிக்கு பொறுப்பாக இருந்து இவர் ப வழிகாட்டியிருப்பாருன்னு தெரில. என்ன இவர் வந்து கட்சி அமைக்கிறத பற்றி இவர் பேசுகிறாரு. வாங்க அடுத்தது என்ன சொல்கிறாருன்றதையும் கேட்போம்.
சார், உதயநிதி வந்து திடீர்னு ஒரு நாளில் அரசியலுக்கு வரல சார். அவங்க தாத்தா காலத்துலேருந்து இருக்கார் சார். அவரை போய் நீங்கள் அவர் அரசியல் குடும்பத்தில் தான் பிறந்திருக்காரு, வந்திருக்காரு. அதை நம்ம அப்படிலாம் நீங்கள் விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை. உதயநிதி செய்கிற தவறை சுட்டி காட்டுங்கன்னு சொல்கிறேன் நான்.
அதாவது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா நீங்கள் விஜய் வந்து பெரிய பணக்கார அரசியல்வாதி அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்கார். யார்? அமீர் அண்ணன் சொல்லிவிட்டு அதனால் அவருக்கு வந்து ஏழைகளுடைய இதெல்லாம் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஏன்னா இவர் ஆதரிக்கக்கூடிய திமுக கட்சியில் வந்து எல்லாருமே பாவம் ரோட்டில் மண்ணை வெட்டி கு குடும்பத்துக்காக த தலையில் மண்ணை சுமந்து எல்லாம் கஷ்டப்பட்டு வந்த அரசியல்வாதிங்க. ஏன்னா அவருக்கு அது அப்படி தான் அவருக்கு தெரியும். ஏன்னா திமுகவில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழைகள் தானே அவங்கெல்லாம். அதனால் அவருக்கு அப்படி தான் தெரியும். இதே உதயநிதி ஸ்டாலின் வந்து டைரெக்டாக வந்தார். வந்த உடனே என்ன பண்ணாங்க, இளைஞர் அணி போஸ்ட்டு கொடுத்தாரு டைரெக்டாக. அதுக்கு அடுத்து நேராக எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் அடுத்து விளையாட்டுத்துறை இது ஸ்பெஷல் இதெல்லாம் போட்டு அவருக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க, துணை முதல்வர் கொடுத்துட்டாங்க. அப்போ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் ரெண்டு வருஷத்தில். அதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு முட்டு கொடுத்தா பாருங்க அமீர். அவங்க பரம்பரை பரம்பரையாகவே அரசியல்லே வந்தவங்களாம். அதனால குடும்பமே வந்து அரசியல் குடும்பமாக. டேய், குடும்பமே அரசியல் குடும்பன்றது தான் எங்களுக்கே தெரியுமே. குடும்ப அரசியல்னு சொல்லி தானே எல்லா பக்கமும் ஆட்டி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கூட நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணுமா? அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது ஒன்று நீ பேசுகிறதெல்லாம். ஏன்னா நீ முட்டு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா போதைப் பொருள் ம பிரச்சனையில் நீ மாட்டிக்கிட்டப்போ உனக்கு பக்கபலமாக நின்று உன்னை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறது வந்து அந்த குடும்பம் தானே. அதனால் சாதிக் பாஷா இந்த இந்த குரூப் எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வச்சிருந்து நீ தமிழ்நாடை கெடுத்தவன். போதை கூட்டத்தோடு சேர்ந்து த எல்லாம் செஞ்சுட்டு நீ வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாமே போதையில் கிடக்குறாங்கன்னா அதுக்கெல்லாம் உங்கள் கூட்டம்தான் காரணம். அதையே வந்து நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற, அதுக்காக தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க. இன்னும் நீ விசாரணை வளையத்துக்குள்ளே தான் இருக்க, இன்னும் தப்பிக்கவே இல்லை, உன்னை விடவும் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு அடுத்த கட்சிக்கு அரசியலுக்கு அறிவுரை கூறுற பாரு, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறேன் நான் பார்க்குறேன் வா.
நான் பணக்காரர்கள் அரசியலுக்கு வர நிறைய பேர் வந்திருக்காங்க. அமெரிக்காவிலே எனக்கு ஒரு பணக்காரன் தான் அதிபராக வந்து உட்கார்ந்துருக்காரு. ஆனால் நீ அடிப்படையாக மக்களுடைய தேவையை புரியணுமா இல்லையா? அதுதானே ரொம்ப முக்கியம். பஸ்ஸில் இடம் கிடைக்குமா கிடைக்காது, எந்த பஸ்ஸு எங்கே போகுது, ரேஷன் கடையில் என்னென்ன பொருள் போடுறாங்க, மானியம் எதுக்கு கொடுக்குறாங்க கொடுக்கல, இதெல்லாம் தெரியணும்ல.
இன்னும் உங்கள் தலைவருக்கு குடியரசு தினம் எது, சுதந்திர தினம் எதுன்னே தெரியாது. நீங்கள்லாம் வந்துட்டு சாமானிய மக்களோட பிரச்சனைகளை தெரிஞ்சு, சாமானிய ம பருப்பு என்ன விலை விற்கிதுன்னு உங்கள் உதயநிதிக்கு தெரியுமா? ஆ மண்ணெண்ணெய் எவ்வளோ கொடுக்குறாங்க ஏழைகளுக்குன்னு தெரியுமா உனக்கு? ம் பருப்பு எவ்வளோ கிலோ, சர்க்கரை எவ்வளோ கிலோ, எவ்வளோ ம மத்திய அரசு எவ்வளோ கொடுக்குது, மாநில அரசு எவ்வளோ கொடுக்குது, இதெல்லாம் வந்து உனக்கு தெரியுமா முதல்ல?
ஆ? நீ வந்துட்டு பொதுமக்களோட இதாக பேசிகிட்டு இருக்க. ஏன்னா அடுத்தவங்களோட உழைப்பு, அடுத்தவங்களோட காசில் வாழ்கிற உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் சாமானிய மக்களை பற்றி? ம் அது விஜய சொல்கிற நீ வந்து ப பெரிய பணக்கார அரசியல்வாதியா அப்படின்னு. அந்த ஆள் உழைச்சி தானே சம்பாதிச்சான் படத்தில் நடித்து. ம் ஒரு படம் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷமும் எல்லா வேலையும் விட்டுட்டு படத்தில் நடித்து நடித்து தானே சம்பாதிச்சான், வேறு ஒன்றும் சம்பாதிக்கல. நீங்களே என்ன பண்ணீங்க? படம் எடுக்கிறதே எதுக்கு? கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறதுக்கு தானே படம் எடுக்கிறீங்க, அதுக்கு அவரை பயன்படுத்தினீங்க, இவ்வளோ தானே. இதில் என்ன இருக்குது பெரிய வித்தியாசம்? க பெரிய பணக்கார அரசியல்வாதி, ஏழை அரசியல்வாதின்னு. சாமானிய மக்களோட நிலையை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் விஜய் தெரிஞ்சுக்கிறத பற்றி பேசிக்குவோம். ஆ?
ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவருக்கு தெரியணுமா இல்லையா? மக்களோட நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் நெருக்கமாகணும். அவர் இன்னும் நெருக்கமாகலை. ஒரு ஒரு மாநிலத்தோட முதல்வராக இருக்கக்கூடிய அவர் ஸ்டாலின் அவர்களை நான் பார்க்கும் பொழுது பல முறை நான் விமான நிலையத்தில் சந்திச்சிருக்கேன். சின்ன ஃப்ளைட்டில் மக்களோட பயணிக்கிறார்.
ஆமாம் தலைவரே, ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பொதுவாகவே ஒன்று சொல்லுவாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னோட எலெக்ஷன் இதில் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு காரே இல்லைன்ட்டார். புரியுதுங்களா? ரொம்ப பாவம் ஏழைகள் அவங்க, ஏன் எனக்கு காரே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் பேரை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாச்சு. இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே தான் பேரில் வச்சுக்கிட்டா தானேன்னு சொல்லிக்கிட்டு தானே இந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் ஏழ்மையாக அவங்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு ஏர்வேஸ் கம்பெனியாக வச்சுருந்தது இந்த குடும்பங்கள் தான் தெரியுமா இல்லையா? ம் ஒரு ஏர்வேஸ் கம்பெனி வச்சுருந்தாங்களா? அதை ஒத்துக்கிறியா? அதை ஒத்துக்க மாட்டியா நீ? ஒரு அந்த குடும்பம், அதாவது அந்த சொந்த பந்தம்லாம் சேர்ந்து ஒரு ஏர்வேஸ் கம்பெனியே வச்சுருந்தது. இதுக்கு என்ன சொல்கிற நீ? அடுத்தவங்களை பற்றி, அடுத்தவங்க ஃப்ளைட்டில் வரானுங்க, தனி ஃப்ளைட்டில் வராங்க, இது பண்ணுறாங்க. இப்போ கரூர் சம்பவத்தில் சின்ன ஒரு ஊரில் இருந்தார், எங்கே துபாயில் குதூகலமாக இருந்தார். அங்கே குடும்பத்தோடு இருந்தவர் இந்த பிரச்சனையை கேட்டவுடனே அங்கே இங்கேருந்து உடனே தலைமையிலேருந்து கூப்பிட்டு சொல்லி நீ உடனே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போன்னு. அவன் சொந்த ஃப்ளைட்டில் தானே வந்தார், தனி விமானத்தில் தானே வந்தார். நீ எல்லாம் வந்து கதை விடுற பாரு, ஒவ்வொரு கதையும். இதை இந்த பத்திரிக்கைக்காரங்களை சொல்லணும், போய் மைக்கை நீட்டி ஓன்ட்டெல்லாம் இப்போ இது கேட்டுட்டு இருக்கானுங்க பாரு, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி விடு, நீ எங்கள் கையில் சிக்கணும்ல.
ஆனால் நீங்கள் தனி விமானத்தில் பயணிக்கிறீங்க, அதுதான் சிக்கல் தொடங்குது. நீங்கள் ஒரு முறையாவது மக்களோட பயணிச்சிங்கன்னா மக்கள் ஒரு கேள்வி சொல்லுவாங்க, ஒரு இடத்துல அவங்களுக்கு சுட்டி காட்டுவாங்க, சார் நான் உங்கள் ரசிகன் தான், ஆனால் நீங்கள் நீங்கள் மாற்றிக்கிங்க சார், உங்கள் ஸ்பீச்சில் இந்த வார்த்தை வேணாம் சார்னு சொல்லுவாங்க. நீங்கள் தனி விமானத்தில் போய் தனியாகவே வந்தீங்கன்னு சொன்னால் எப்போ உங்களை நீங்கள் மக்கள்கிட்ட எப்போ தான் பேசுவீங்க? கட்சி ஆரம்பித்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, இதுவரை
மக்கள்கிட்ட எப்போ தான் பேசுவீங்கன்னு கேட்குறீங்க. மக்கள்கிட்ட தானப்பா வண்டியில் போகும்போது இப்போ தேர்தல் பிரச்சாரம் பேசுனாங்க? ஏன்னா அவருக்கு உட்காந்து ஊருக்கு அதை பேசினார், மக்கள் பிரச்சனையை பற்றி தான் பேசினார், கிட்னி திருட்டை பற்றி பேசினார், மணல் கொள்ளையை பற்றி பேசினார். இவ்வளவும் மக்கள்கிட்ட தானே பேசினார், வேறு யார்கிட்ட பேசினார்? ம் உனக்கு என்னன்னாக்கா அவர் தனியாக மாட்டான் எங்கேயாவது, அப்படி தானே நீ பிளான் பண்ணுற தம்பி. அமீரே, நீ யாருன்றது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். புதுசாலாம் வந்து இந்த திமுகக்கு ஒரு பிரச்சனைன்னா நைஸாக வந்து முட்டு கொடுக்க வர்றதெல்லாம் விட்டுரு. ஏன்னா ஆட்சி மாறிச்சுன்னா உன் காட்சிகள் மாறிடும். அதனால் அவசரப்படாத, அவசரப்படாமல் இரு. அடுத்து என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம்.
வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தலை, பத்திரிகையாளர்கிட்டையும் பேசலை, என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு?
ஏ பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது சந்திக்காதது, ஏன்னா விஜயகாந்தை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும்டா. பத்திரிகையாளர்கள்ன்ற பேரில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை இறக்கி விட்டு அந்த மனுஷனை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனீங்க, எல்லாம் செஞ்சீங்க, ரைட், ஓகே. நீங்கள் முதல் ஒழுங்காக பத்திரிகையாளரை சந்திக்கிறீங்களா? ஏதாவது பிரச்சனைன்னா காணா போயிடுறீங்களா நீ கொடுக்குற முட்டுக்கு? ஆ நீ முதல்ல ஒழுங்காக பத்திரிகையாளர் சந்திக்க. இப்போ பிரச்சனைன்னு உடனே வந்து முட்டு கொடுக்குற. ஆனால் உண்மையிலுமே முட்டு கொடுக்க வேண்டியது நீ இல்லை, உனக்கு தான் திமுக முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்க. இவங்க பத்திரிக்கைக்காரங்களை ஸ்டாலின் பார்த்தாருன்னா என்ன என்ன செய்யணும் தெரியுமா? பத்திரிக்கைக்காரன் முன்னாடியே கேள்வியை கொடுத்துடணும். அந்த கேள்விக்கு பதிலை படித்து வச்சுக்கிட்டு ப பதிலை சொல்வார். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து கேட்க போகிற கேள்வி என்னன்னா அப்படிங்கிறாரு. ஏன்டா நீ இந்த மாதிரி முட்டு கொடுக்குற பத்திரிக்கையாளர்களை சந்திக்கலன்னு? சந்திக்கிற காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக சந்திப்பாங்க எல்லாருமே.
அவரை வழிகாட்டணும்ல. உலகத்தில் ஹிட்லரை விட ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரியை பார்த்துருக்க முடியாது. அந்த ஹிட்லர் பேசும்போது கூட அவருடைய தொண்டர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அவருடைய சக அதிகாரிகள் உட்கார்ந்துருப்பாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு, மேடையில் இருக்க ஏழு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அது தாவேக்காவுடைய மாநாட்டில் பார்க்க முடிஞ்சது. இது தலைவர்,
அதாவது அவர் என்ன விஜய் வந்து மாநாட்டில் பேசும்போது அவரு நின்றுக்கிட்டு தானே பேசினார். அவர் சேரில் உட்காந்துக்கிட்டு ஏழு பேர் நின்றுக்கிட்டு இருந்தால் நீ சொல்லலாம். அவர் இது எந்த சேர்லையுமே உட்காரல. அவர் வந்தார், மாநாட்டில் பேசுகிறாரு, கிளம்புறாரு. புரியுதா? இங்கே வந்துட்டு இது பண்ணல. நீங்கள் ஏன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாநாடுன்ற பேரில் வரவனெல்லாம் காலில் உழுவ வைக்கிறதும், இது வெளி மாநிலத்திலேருந்து வந்த தெலுங்கு முதலமைச்சரை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு ஒரு பொண்ணை காலில் உழுக வைக்கிறீங்க. கேட்டால் தமிழகம் தனக்குழியாது தமிழகங்கிறீங்க. ஆனால் அந்த தமிழ் குழந்தை, அந்த தமிழ்நாட்டு குழந்தைய கொண்டு போய் தெலுங்கர் முதலமைச்சர் காலில் கொண்டு போய் உழுக வைக்கிறீங்க. டேய் நீ என்னடா நீ முட்டு கொடுக்குற? முட்டு கொடுக்கறதுலேயும் ஒரு அளவு இல்லையாடா?
கட்டளையா அவரை தவறாக வழி நடத்துகிற அந்த ஏழு பேரா? அந்த கேள்வி வேணுமா இல்லையா? அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கணும், எதுக்கு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ பெரிய அணுகுமுறையில் கோளாறு இருக்குன்றதை தான் நம்ம சொல்கிறோம். சரியாகும்.
போதும் போதும், உன் சரியாகுன்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்றவாங்க. நீ இங்கே விஜய் ப படைகளை பற்றி உனக்கு தெரியலை, ஒரு நாளைக்கு வச்சு செய்ய போகிறாங்க உன்னைய, அப்போ தான் உனக்கு புரிய போகுது. வாங்க இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம இதை பற்றி பார்ப்போம். இவரை போல் பல பேரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இவர் ஒருத்தர்.
விரைவில் இவருக்கு இன்னொரு கதை ஒன்று இருக்குது, அதை வெளியிடுவோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கமெண்ட் ஒவ்வொரு கமெண்ட்டையும் படித்து அதுக்குரிய பதிலும் திருப்பி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அவசியம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நாங்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து வழங்குறதுக்கு உங்களோட ஆதரவு தான் முக்கியம். Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் MGD.